இப்போ கம்பி முத்தாப்பு இருக்கு. இந்த கம்பி முத்தாப்புல நம்மளால என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அந்த புகையிலே இது பண்ணுவான், ஹாப்பி தீபாவளி அப்படின்னு எழுதி போடுவான்.
ஓஹோ!
அப்போ அந்த கம்பி முத்தாப்பு சொல்லும், ஏய் நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்னு.
அடே! அடே!
அதே 10,000 வாலா, அதுல குடும்பம் என்ன தெரியுங்களா, நம்ம வைக்க போவோம் ஊதுவத்தியில, வச்சிருக்க மாட்டோம், ஆனா வச்சிட்டோம்னு நினைப்போம். அப்ப அந்த பட்டாசு சொல்லும், வாங்க ஏன் பயப்படுறீங்க, வாங்க பழகலாம் அப்படின்னு சொல்லும்.
ஆ, ஆ, ஆ.
அதே பட்டாசை நம்ம வச்சிருப்போம், ஊதுவத்தி வச்சிருப்போம், ஆனா அது கொளுத்துல நினைச்சு கிட்ட போவோம். அப்ப சொல்லும், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு பட்டார்னு வெடிக்கும். தீபாவளி அப்படின்னா பட்டாசு வெடி ஞாபகம் வந்தா அவன் மனுஷன், முறுக்கு அதிரசம் ஞாபகம் வந்தா அவன் பெரிய மனுஷன்.
அடே!
நான் பெரிய மனுஷன்.
ம்.
எனக்கு பிடிச்ச புள்ளி வைக்காத ஒரு தமிழ் வார்த்தை என்ன தெரியுங்களா? சோறு. எனக்கு பிடிச்ச 2 எழுத்து வார்த்தை என்ன தெரியுங்களா? அதே சோறு. 3 எழுத்து வார்த்தை உணவு. 4 எழுத்து வார்த்தை சாப்பாடு.
அடே!
அந்த பண்டிகை திருநாள்ல சாப்பிட்டுக்கிட்டு வாழலான்றது தான் உண்மை. அந்த பண்டிகை வந்தாலே வீட்டில் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம், முறுக்கு, அது அதிரசம் எல்லாம் இருக்கும். அதை பெண்கள்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு எங்கள் வீட்டு பலகாரம்னுவாங்க. அதை ஆண்கள் இந்த பண்டிகை நாளில் ஒம்பு இழுப்பாங்க. அந்த குலோப் ஜாமை எடுத்து போட்டு எங்கள் வீட்டு அணுகுண்டு, அடுத்து முறுக்கு போட்டோ போட்டு இது முறுக்குன்னு சொன்னா முறுக்குன்னே நம்பாது அப்படின்னு சொல்லி அந்த அலப்பறை பண்ணக்கூடிய மகிழ்ச்சியை.
அது எனக்கு தெரிஞ்சு ஏன் பெண்கள் ஸ்டேட்டஸ் போடுறாங்கன்னா, அத பார்க்க தான் முடியுமே தவிர சுவைக்க முடியாது அப்படிங்கிறத காட்டுறாங்க.
ம். <laughs>
குறிப்பால் உணர்த்துறது.